ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இது என்ன மாதிரி இருக்குது, ஒரு நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னு எப்படி சொல்லுவாங்க, ஓய்வு எடுக்கிறதுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பாறை, சமதளமான பாறையால் ஓய்வு எடுக்கிறதுக்கு இருப்பிட மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது பக்கத்துலேயே ரெண்டு தூண் வச்சு ஒரு கல். எதுக்காண்டி இது வச்சுருக்குறாங்க அப்படின்னு யாருக்கா தெரியுங்களா? ஆக்சுவலாக இது வந்து முன்ன வந்து நம்மளுக்கு வந்து சுமைதாங்கி கல் அப்படிம்பாங்க. இந்த சுமைதாங்கி கல் வந்து நான் எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது காட்டில் தான் இருக்கும், காட்டில் தான் இருக்கும். அது அந்த காலத்தில் வந்து ஏதாவது தலையில் வந்து சுமை வச்சு கொண்டு வர பட்சத்தில் வந்து நடுவழியில் ரொம்ப தலை வலிக்கும். அந்த நேரங்களில் வந்து யாரும் கீழே இறக்கி வச்சுட்டா திருப்பி அந்த சுமையை தூக்க முடியாது. ஸோ அதே மாதிரி நேரங்களில் வந்து இதே மாதிரி கல்லுக்கு மேலே அந்த சுமையை இறக்கி வச்சுட்டு அதிலேருந்து திருப்பி நம்ம என்ன செஞ்சிருவாங்க, சுமையை எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அது பக்கத்துலேயே இவங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்கும் இந்த கல்லை அமைச்சு வச்சுருக்குறாங்க. இந்த சுமைதாங்கி கல்லில் வந்து ஒரு ஒரு கதை உண்டு. என்னென்னா, கர்ப்பிணி பெண்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து அவங்கள எரிக்கிறத வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த சுமைதாங்கி கல்லுக்கு மேலே வச்சு தான் எரிப்பாங்க அப்படின்ட்டு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எதுக்காண்டினா அவங்க இறந்துட்டாங்க, ஸோ ஆனால் அவங்களுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த கல் மேலே வச்சு இதே மாதிரி சுமைதாங்கி கல்லை ரெடி பண்ணி அதுக்கு மேலே வச்சு எரிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த கல் ஞாபகார்த்தமாகவே அவங்களே இருந்து அந்த சுமை தாங்கியை கொண்டு வரவங்களை வந்து சுமையை கொண்டு வரவங்களுக்கு வந்து தூக்கி விட்ற மாதிரி இறக்குற மாதிரி அவங்களுக்கு அந்த புண்ணியம் போய் சேரணுன்னு இந்த மாதிரி சுமைதாங்கி கல்லை வச்சு அதில் அவங்கள தீ மூட்டி எரித்து அடக்கம் பண்ணுவாங்க. ஸோ சுமைதாங்கி கல்லை பற்றி வேறு எதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னாலும் கமெண்ட்டாக தெரியப்படுத்துங்க. இல்லாட்ட அந்த சுமைதாங்கி கல்லை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதையும் நீங்கள் ஏதாவது வீடியோவாக இருந்தால் எடுத்து போடுங்க. இது எந்த இடம் அலெக்ஸு? எங்கே?
இது கல்லம்பட்டி.
நகரப்பட்டிங்கிறது கல்லம்பட்டி. அதுக்கடுத்துல இன்னொரு ரொம்ப இதுலேயே வந்து ரொம்ப வித்தியாசமான விஷயம் என்னென்னா, இது ஒரு சுமைதாங்கி கல் இருக்குது. இது பக்கத்துலேயே ஒரு பழமையான சிவன் கோவில் ஒன்று இருக்குது. அது தெரியுது பார்த்தீங்களா? அது வந்து பழமையான சிவன் கோயில். இந்த சுமைதாங்கி கல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தெப்பக்குளம். அந்த தெப்ப குளத்துக்கு நடுசில் ஒரு கிணறு. ஸோ தெப்ப குளத்துலேருந்தும் தண்ணி எடுத்து குடிச்சிக்கலாம். அது போக வந்து கோடை காலங்களில் வந்து நீங்கள் வந்து தண்ணி கிணத்துலேருந்து எடுக்கிற மாதிரி அருமையாக இருக்குது. நீர் மேலாண்மை, அதாவது ஒரு இன்றைக்கி நம்ம எவ்வளோ நவீனமயமான இடத்துல வந்து ஹைவேல போகிறோம், ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு இடம் கிடையாது கவர்மெண்டால். இன்றைக்கி வந்து ஒரு நூறு வருஷம் இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே மக்கள் நடந்து போக போச்சுல அவங்களுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு இடம், அது பக்கத்துலேயே தண்ணி இருக்கிற மாதிரி இடம், பக்கத்துலேயே கோயில், பாதுகாப்புக்கு கோயில், இது எல்லாமே பொன் போல் அமைஞ்சு அந்த இடத்துல இதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி ஹைவேல ஒரு மரம் கிடையாது. வண்டி காரில் போனால் காரை விட்டு கீழே இறங்குனா அவ்வளோ வெயில் அடிக்கி. நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம தான் அதை பற்றி தெரியாமையே இருக்கிறோம். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.